இந்திய ராணுவத்தின் பொறியியல் பிரிவு தமிழர் பகுதிக்கு வருகை. வெள்ள அனர்த்தத்தால் சேதமடைந்த பரந்தன் முல்லைத்தீவு கிளிநொச்சி வன்னி பகுதி பாலங்களை சீரமைக்க நடவடிக்கை. தற்காலிகமாக இரும்பு பாலங்களை நிறுவும் நடவடிக்கைகள் ஆரம்பம். சி பதினேழு ரக விமானம் மூலம் நூற்றி பத்து அடி நீளமும் அறுபத்தி ஐந்து மெட்ரிக் டன் எடையும் கொண்ட பாலத்தின் பாகங்களை எடுத்து வருகை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று நலம் விசாரித்த ஜனாதிபதி அனுர. மாத்தளை கும்பியன்கொட வித்யாசாகர் விகாரையின் பாதுகாப்பு மையத்திற்கு ஜனாதிபதி விஜயம். அங்கு மக்களுடன் சகஜமாக உரையாடி அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தார்.
හ්ම්. නෑ, වැඩේ තියෙන්නේ මෙහෙමනේ, පාරවල් හදලා ආපහු ගමට යනවද නැත්නම් ගමම අයින් කරනවද? ගමෙම අයින් වෙන්න ඕන.
අපි අපි දැන් මේ වගේ මේ තව වැහි එනකොට ඉදිරියට ඉන්න බෑ.
අපි නිවාස බලමු, නිවාසයක් හදන්න දෙන්න හරි ඉඩමක් දෙන්න හරි. එතකන් අපි හිතුවේ මෙහෙම යන්නම එන්න තැනක් නැත්නම් මෙතන ඉන්න පුළුවන්. එහෙම නැත්නම් අපි හිතුවේ විසිපන්දාහක දීමනාවක් දෙන්නම් කුලියට තැනකට යන්න. තාවකාලික මාසෙකට. මාසෙකට වගේ අපි එහෙම දෙන්න. ඊට පස්සේ ජීවත් වෙන්නත් අපි යම් මුදලක් දෙන්නම් ඒ කාලෙට. ඒ කාලය ඇතුළත අපි කොහොම හරි වෙන ඉඩමක් තෝරලා ගෙයක් හදාගෙන එතෙන්ට යමු. ඕකනේ හොඳ ක්‍රමේ නේද? ඒකනේ හොඳ නේද? අපි කරන්න පුළුවන් එහෙම නේද? ඈ අපි ඒක බලන්න. අපි ඒක කරන්න.
பேரிடர் நிலைமையால் புகையிரத சேவைகளுக்கு பாதிப்பு. வேலைக்கு செல்லும் மக்களுக்காக புதிய பேருந்துகள் சேவை ஆரம்பம். கண்டியிலிருந்து கொழும்புக்கும் குருநாகலிலிருந்து கொழும்புக்கும் புகையிரத பருவச்சீட்டு வைத்திருப்பவர்கள் இனி பேருந்தில் பயணிக்கலாம். நெடுஞ்சாலைகள் மற்றும் நகராபிவிருத்தி அமைச்சு தெரிவிப்பு.
டிட்வா புயலின் தாக்கத்திலிருந்து மக்கள் இன்னமும் மீளவில்லை. மீண்டும் மக்களுக்கு விழுந்த பேரிடி. இன்று இலங்கையில் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டலவியல் தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்பு. இதனால் இன்று முதல் பதினான்காம் திகதி வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு. குறிப்பாக ஒன்பதாம் திகதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும். தகவலை உறுதிப்படுத்தினார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. குற்றச்செயல் ஒன்றுக்காக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் நபர் ஒருவர் கைது. யாழ்ப்பாண சிறையில் தாக்கப்பட்டதால் கோமா நிலைக்கு சென்றதாக சகோதரி தெரிவிப்பு. கோமா நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவது தொடர்பில் வெளியான அறிவிப்பு.
வந்து பார்த்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்ப சரியா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்ட அவர் வந்து கோமால இருக்கிறார். அப்ப கோமால இருக்கிறவர் வந்து ஏழு நாள் வந்து கோமால இருந்தது, ஏழு நாளைக்கு பிறகு வந்து ஐசியூல வச்சிருக்கலாதாம்னு சொல்லி இப்ப ஓட் நம்பர் ஏழுக்கு மாத்தி இருக்கு. இதுவரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது. ஆனா டாக்டராகலட்ட கேட்க சொல்லினோம், அதை ட்ரீட்மெண்ட் நடக்குது, இதுக்குரிய இது வந்து இப்போதைக்கு சொல்லலான்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கடைசி கட்டத்துல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு திங்கட்கிழமைக்கு பிறகுவே தலை சி சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்ப எங்களுக்கு சொல்ற விஷயம் என்னண்டா டாக்டராக, அவங்களுக்கு தலையில வந்து அங்கங்க வந்து கலங்கள் வந்து இறந்து இருக்குது, மூளையில ஒரு பகுதி தான் வேலை செய்யுது, அந்த மூளையில ஒரு பகுதி வேலை செய்யற இடத்துல ஆப்ரேஷன் செய்யணும். ஆனா அந்த ஆப்ரேஷன் செய்யறேன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சுய நினைவுல இருக்கணும். ஆனா கோமா நிலையில இருக்கிறபடியே இவருக்கு ஆப்ரேஷன் செய்யலாது. அதால வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம். தொண்ணூற்றி அஞ்சு வீதம் வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் என்று சொல்லி எங்களுக்கு வந்து இப்ப வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் என்றது ஒன்று வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சு கொண்டு போவைக்கல, புதுக்குடியிருப்பு போலீஸ்ல புடிச்சு கொண்டு போவைக்க சுகதகியா இருந்தவர். அதோட வந்து சனிக்கிழமை வந்து டிக்கெட் பட்டி போவைக்குள்ள ஓகேன்னு சொல்லி போனவர். அதுக்கு பிறகு கோமா நிலையில வாரையாருன்னு சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும். இப்படிதான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனா இப்ப உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என் அண்ணா.
கிழக்கில் பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மின்சார சேவைகள் வழமைக்கு திரும்பியது. இரவு பகல் மழை குளிர் பாராத கடமையை சரியாக செய்து முடித்த மின்சார சபை ஊழியர்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பெரும் உதவிப் பொருட்களுடனும் மனித வலுவுடனும் முஸ்லிம் சகோதரர்கள் நுவரெலியாவுக்கு பயணம். தர்கா நகர் பகுதியிலிருந்து பெரும் படையுடன் பயணங்கள் ஆரம்பம்.
இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட குடிதண்ணீர் விநியோகத்தை சீர் செய்யும் நடவடிக்கை ஆரம்பம். பாரிய நீர் குழாய்களை தோளில் சுமந்து செல்லும் கிராம மக்கள்.
මේ බල්ලේ බබා මේ බහ බහ බල්ලක පොඩ්ඩක් අල්ලන්න. ඒ නෑ මෙතනින් හිටියෙක් කමක් නෑ බා. ඒ මෙතනින් ඔව් ඔතනට ගියා නම් හරි. අයියා මේ මෙතන එන්න. උලන්ද ගන්න. කරට ගමු.
இலங்கையில் அறிமுகமானது புதிய மழை வெள்ள ஆடை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வீடுகளை பாதுகாக்க துப்புரவு செய்யவும் மீட்பு பணியாளர்கள் பாதுகாப்பாக தங்களது வேலைகளை முன்னெடுக்கவும் இது உதவியாக இருக்கும் என நம்பிக்கை. சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்படும் காணொளிகள்.
முன்னுக்கும் ஃப்யூச்சர்லேயும் தெரியுமே வெள்ளம் பிட்டியில் போல் தண்ணி அது இதுவரோட தான் இனி வாழ்கிற ஆட்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒன்று பிளான் பண்ணால் வருஷ கணக்கு அவங்களும் பாதுகாத்து வைப்பாங்க.
கொழும்பு தெகிவளை பகுதியில் இரவு துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிப்பு. சம்பவத்தில் உயிரிழந்தவர் தெகிவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என அடையாளம். லண்டனில் கத்திக்குத்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் என தெரிவிப்பு. திருமணமாகி ஒரு வருடமான நிலையில் நடந்த சோகம்.